எல்லாருக்கும் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? ஒரு உருளைக்கிழங்கு வியாபாரி, அவர் என்ன செய்வார்னா, ஊர் நாடு முழுக்க விற்பார். அதுவும் இல்லாமல் நல்லா இவர் வியாபாரம் பண்ணுறதுனால வெளிநாட்டுக்கெல்லாம் கொண்டு போய் கப்பல்லெல்லாம் ஏற்றி கொண்டு போய் விற்பார். அப்படி கப்பல்லெல்லாம் ஏற்றி ஒரு தடவை ஏற்றி விற்கிறதுக்கு கப்பல் நிறையா உருளைக்கிழங்கு ஏற்றிக்கிட்டு போகும் பொழுது திடீர்னு என்ன ஆயிடுச்சுன்னா, கப்பல் வந்து ஒரு தீவுக்கிட்ட போய் ரிப்பேராக போயிடுச்சு. ரிப்பேராக போனதுனால அதுக்கப்புறம் என்ன செய்யறதுன்னு தெரியலல்ல. அந்த வெயிட்டெல்லாம் குறைக்கணும், அதுக்குள்ளே உருளைக்கிழங்கெல்லாம் வீணாக போயிடும். அதனால் இவர் என்ன பண்ணார் அப்படின்னு சொன்னால், அந்த பக்கத்தில் இருக்கிற தீவில், அந்த தீவில் காட்டுவாசிங்கெல்லாம் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, எல்லாம் பார்க்க இது என்னமோ உருளைக்கிழங்கெல்லாம் கொண்டு வந்து வச்சுக்கிறது அவங்களுக்கு புதுசாக இருக்க எல்லாம் பார்க்குறாங்க. பார்த்துட்டு இது என்ன செய்யணும்னு கேட்குறாங்க. இது சாப்பிட்றது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குன்னு இவர் செஞ்சு காட்டுறாரு. இவங்களுக்கு எல்லாம் அந்த டேஸ்ட்டு ரொம்ப பிடிச்சி போச்சு. அதனால எல்லாம் கொடுங்க கொடுங்கன்னு. ஆனால் அதுக்காக நாங்கள் என்ன தரணும், இதுக்கு என்ன தரணும் அப்படின்னா, உங்ககிட்ட எது விலை மதிக்க முடியாதது இருக்குதோ அதை கொடுங்க எனக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அவங்கக்கிட்ட விலை மதிக்க முடியாது தங்கம் இருக்குது. உடனே இவங்க என்ன செய்கிறாங்கன்னா, தங்கம்னா அந்த அளவுக்கு நிறைய இருக்குது, அதனால ஒரு உருளைக்கிழங்குக்கு ஒரு தங்க உருண்டை அந்த அளவுக்கு அப்படின்னு நிறைய தங்கமாக வாங்கி அவர் கப்பல் இதுக்குள்ளே சரியாக ஆயிருச்சு. அதுக்குள்ளே எங்கேயும் போய் அலையாமல் தெரியாமல் நல்லா தங்கத்தை ஏற்றிக்கிட்டு வந்துட்டார். வந்து நல்லா ஏற்கனவே இருந்ததை விட பயங்கரமாக பணம் வந்துருச்சு. இப்போ இவருக்கு பக்கத்து வீட்லேயும் வியாபாரம் பண்ணலாங்களா, அவர் வந்து தேங்காய் வியாபாரம் பண்ணுறவர். பார்த்தோன்னே என்ன இப்படி எப்படி திடீர்னு உனக்கு இந்த மாதிரிலாம் வந்துருச்சு, அந்த கதையை ஏயா கேட்குற, இது மாதிரி ரிப்பேராக போயிருச்சு, அதனால நான் அங்கே எது எதுவா எதிர்பாராத விதமாக இது மாதிரி நடந்தது. அப்போ அந்த தீவில் உள்ளவங்கெல்லாம் வந்து இது மாதிரி கேட்டாங்க, அப்படி நான் கொடுத்து நல்ல வேளை அந்த உருளைக்கிழங்கு வீணாகாமல் எனக்கு ஏதோ கொஞ்சம் சொத்து கிடச்சிக்கிச்சு அப்படின்னு சொன்னோன்னே, இந்த தேங்காய் வியாபாரம் பண்ணுறவர் என்ன பண்ணிட்டாருன்னா மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டாரு. சரி எப்படியாவது அந்த தீவுக்கிட்ட நம்மளும் போயிடணும்னு சொல்லிட்டு இவரும் நல்லா கப்பல் நிறையா தேங்காயை ஏற்றிக்கிட்டு என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னால் எடுத்துக்கிட்டு போகிறாரு. அங்கே ரிப்பேர் ஆகல, ஒன்றும் ஆகல. அப்படியே அங்கே போய் நின்று கப்பலை நிப்பாட்டி இவரும் அதே மாதிரி ஆக்ஷன்லாம் விட்டுக்கிட்டு ரிப்பேர் ஆன மாதிரி நடிச்சுக்கிட்டு இந்த மாதிரி தேங்காயை வச்சு அங்கே அவர் சா இது பண்ணி செஞ்சிட்ருக்கிறார். அதை பார்த்தோன்னே அந்த திரும்பி தீவு தீவுக்காரவங்களாம் வந்து கேட்குறாங்க, அந்த காட்டுவாசிங்க வந்து கேட்குறாங்க, இது என்னது, இது என்ன செய்யணும், இது சாப்பிட்டு பாருங்கள் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொன்னோன்னே இவரும் என்ன பண்ணுறாரு, அவங்க வாங்கி சாப்பிட்டு பார்த்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, உருளைக்கிழங்கை விட இது நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. உடனே எல்லாம் நல்லா சாப்பிட்டுட்டு இதுக்கு நாங்கள் என்ன விலை தரணும் அப்படின்னோடனே, உங்ககிட்ட எது விலை மதிக்க முடியாது இருக்குதோ அதை நீங்கள் கொடுத்தா போதும், உங்களுக்கு எது பெருசுன்னு தோணுதோ அப்படின்னோடனே அவங்களாம் என்ன தெரியுமா செஞ்சாங்க, இந்த வெங்காயத்தை வா உருளைக்கிழங்கு வாங்கி வச்சுருந்தாங்க பார்த்தீங்களா, இந்த உருளைக்கிழங்கு தானே அப்போ அவங்களுக்கு அதை தானே அவங்க த தங்க தங்கத்தை கொடுத்து வாங்கியிருக்காங்க. ஆனாலும் எல்லாம் கொண்டு வந்து வெங்காயத்தை இவர் தலையில் கட்டிட்டாங்க.
இப்போ இவருக்கு என்னாச்சு? தேங்காய் போய் தேங்காயோட விலை எவ்வளவு, வெங்காயத்தோட விலை எவ்வளவு? அதாவது நம்மளும் வாழ்க்கையில் என்ன செய்கிறோன்னா, மற்றவங்க செய்கிறாங்கன்னு நம்மளும் செய்கிறோம். அப்படி தான் நிறைய பேர் ஏமாந்து போகிறோம். அவங்க கார் வாங்கிட்டாங்க, நான் வாங்கணும். அவங்க அப்படி இருக்காங்க, நான் இப்படி இருக்கணும். யாருக்காக நம்ம வாழ்கிறோம்? வாழ்க்கைங்கிறது நமக்காக வாழணுமே தவிர மற்றவங்களுக்காக வாழவே கூடாது. அவங்க எப்படி இருந்தால் நமக்கு என்ன, நமக்குன்னு என்ன வழி? இப்போ பாருங்கள், இந்த தேங்காய்க்காரர் என்ன பண்ணிட்டாரு, ஏமாந்து போயிட்டார். அவங்க வந்து உருளைக்கிழங்கு சைஸுக்கு தங்கம் கிடச்சிது, நமக்கு தேங்காய் கொடுத்தா தேங்காய் சைஸுக்கு தங்கத்தை தருவாங்கன்னு அவங்க நெ இவர் நினச்சிட்டு போயிட்டார். இப்போ அவங்கள பொறுத்த வரைக்கும் எலை எது விலை மதிக்க முடியாதா போச்சு. ஏன்னா தங்கத்தை கொடுத்து உருளைக்கிழங்கு வாங்கியிருக்காங்க. அதனாலே இப்போ அவங்கள பொறுத்த வரைக்கும் அதுதான், அதனால உருளைக்கிழங்கு கொடுத்துட்டாங்க. அந்த மாதிரி மற்றவங்கள பார்த்து நம்ம ஏமாந்துடக்கூடாது. வாழ்க்கையில் முன்னேறணும்னா நம்ம நம்மளா இருக்கணும். நமக்கு என்ன வழி கிடைக்குதோ அதை பின்பற்றி போகணும். அப்படி போக என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.